தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் வருகிற அக்டோபர் மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் கோவையில் நடைபெறும் பிரச்சாரக் கூட்டங்களில் பங்கேற்க உள்ளார் இதனை முன்னிட்டு கோவை மாவட்ட தாமைக்கா நிர்வாகிகள் செப்டம்பர் பதினாறு அன்று காவல் கமிஷனரிடம் மனு அளித்தனர் அந்த மனுவில் எங்கள் கழக தலைவர் விஜய் சாலை மார்க்கமாக கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு வருகை புரிந்து மக்களை சந்திக்க உள்ளார் இந்த சந்திப்பின் போது சிவானந்த காலனி ராஜ்நாயுடு வீதி டாடா பத் இடங்களில் ஒலிபெருக்கு மூலமாக பேச உள்ள எனவே இந்நிகழ்ச்சிக்கு தேவையான பாதுகாப்பை வழங்கி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்குமாறு கேட்டுக் கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி தலைவர் வருகின்ற அக்டோபர் மாதம் நான்காம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி கோவை நீலகிரி திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களுக்கு மக்களை சந்திக்க சுற்றுப்பயணமாக வர இருக்கின்றார் அதற்கான கோவை மாவட்டம் மற்றும் புறநகர் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் வெற்றி தலைவர் அவரின் பயணத்திற்கான அனுமதியை கேட்பதற்காக மாவட்ட காவல் ஆணையர் அவர்களிடம் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் நாங்கள் அனுமதிக்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம் அங்கே முறையான அனுமதி எெந்த இடங்கள் ஏதாவது தேர்வு பண்ணிருக்கீங்களா இல்லை காவல்துறையை சொல்லியிருக்காங்களா இல்லை நாங்கள் டெல்ஃபான் பண்ணி ஒரு பகுதியை சொல்லியிருக்கிறோம் நாங்கள் அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட மற்றும் மாநகரம் மற்றும் புறநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் உண்டான வரைபடத்தை இனிமேல் நாங்கள் கொடுக்கணும் அதை நாங்கள் எங்களுடைய மாநில தலைமையுடைய அனுமதி பெற்று அவங்களுடைய அவங்களும் வந்து பார்ப்பாங்க பார்த்து அவங்கக்கிட்ட கலந்த ஆலோசனை பண்ணிட்டு அதை ஃபைனல் பண்ணுவோம் மாவட்டத்துக்கு வந்து வரவேற்க ஒரு பேச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்பீச்சுங்கிற மாதிரி பாயிண்ட் ஆனால் இல்லை இப்படி இப்போ திருச்சி அறியூர்லாம் வந்து ஒரு இடத்துல வரவேற்பு கொடுத்தாங்க ஒரு இடத்துல பேசினாரு அதே மாதிரி இருக்குமா அது இங்கே பேசுமா இல்லை இல்லை நாங்கள் இங்கே கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் இங்கே தலைவர் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதிகமாக அதிகப்படியான பகுதியில் நாங்கள் கேட்டிருக்கிறோம் அந்த தலைமை வந்து பாதியில் முடிஞ்சவரை பரபரில் ஏற்பட்டது போல் எங்கேயும் த தவிர்க்க முடியாத சில கேன்சல் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களோட அதிகப்படியாக இடத்தையும் கேட்டிருக்குறோம் அது அவங்களும் பார்த்துட்டு சரி பண்ணி கொடுப்பாங்க எங்களுக்கு அடிப்படை இடங்கள் எடுத்துக்கணும் பின்பணி இருபத்தைந்து இருபத்தைந்து கட்டுப்பாடுகள் வரைக்கும் காவல்துறை இருந்துச்சுட்டு இருக்காங்க அதாவது ரோட் ஷோ பண்ணக்கூடாது அதுக்கப்புறம் வந்து பேரணியாக போகக்கூடாது அப்புறம் பொது சொத்து எல்லாம் சேதப்படுத்தக்கூடாது இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடு வச்சிருக்காங்க அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா நீங்கள் அதை எப்படி கடைப்பிடிக்கக்கூடிய இல்லை இல்லை இதுவரை கோவை மாவட்டத்தில் இது அதிகாரிகள் எது இது சொல்ல கிடையாது நிச்சயமாக காவல்துறைக்கு கட்டுப்பட்டு அவங்களுடைய முறைப்படியான அனுமதியை பெற்று அவர் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் நியாயமான நிபந்தனைகள் நிச்சயமாக கட்டுப்பட்டு தமிழக வெற்றிக் செயல்படுங்கிறது செயல்படும் வேறு ஏதாவது டீடெயில் நான் எவ்வளோ க்ரௌட் வருவாங்க அந்த மாதிரி டீட்டெயில் கேட்டுருக்காங்க அந்த க்ரௌட் பொறுத்த வரைக்கும் தலை தளபதி அவர்கள் வந்தாருன்னு கோயம்புத்தூர் மட்டும் தமிழ்நாடு எத்தனை க்ரௌடு வரும்னு பொதுவும் எல்லாருக்குமே தெரியும் ஏற்கனவே வந்து கடந்த ஏப்ரல் மாதம் தலைவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்தாரு அப்போது எதிர்ப்பு அவங்க சொன்ன நம்பர்ஸ் விட அதிகப்படியான மிக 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 அதிகமான ஒரு கூட்டங்கள் வந்து தலைவரை சந்திக்கிறதுக்கும் அவருடைய பேச்சை கேட்கறதுக்கும் வந்திருந்தாங்க அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி மூணு நாலு மாதத்துக்கு முன்பாவது தளபதி வரும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு எவ்வளோ ஒரு அவங்களுக்கு பாதுகாப்புக்கு உண்டான நெருக்கடிகள் வந்து அவங்களுக்கு தெரியும் அதனால நிச்சயமா அதை வந்து இந்த ஏதாவது சரி பண்ணுவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது சரி பண்ணுவாங்க மற்ற கட்சிகளில் தலைவர்கள் வந்து செல்வது ஒரு இயல்பான ஒரு சூழல்லாம் இருக்கு ஆனா டிவிக்குள்ள வந்து அவங்க பொதுச்சேனல சொன்ன மாதிரி அவர் இழுத்துட்டு வந்துட்டு எழுத்துட்டு போகவே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க எப்படி கோவில் நீலகிரி இந்த மாதிரி இரண்டு நாட்கள் இல்ல இல்லை அது அதுதான் வந்து இன்னைக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நம்ம காவல்துறை அதிகாரிகிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் தமிழக கழகத்திலேயே வந்து தொண்ட தொண்டி இருக்குது தொண்டரணியோட உதவியோட அவங்க ரசிகர்களை ஒழுங்குபடுத்த செயல்படுத்தக்கூடிய பணிகளும் செய்வோம் நிச்சயமாக தளபதி அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு காவல்துறை ஒத்துழைப்போடு நாங்களும் சேர்ந்து செயற்குட தயாராக இருக்கணும் நிச்சயமாக செயல்படுவோம்